அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்தில் நுழையக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு பல்வேறு வகையான விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக 27/12/2023 முதல் ஏற்படக்கூடிய விரயங்கள் சுப விரயங்களாக பார்க்கப்படுதுங்க. ஏனென்றால் செவ்வாயின் உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது மகர ராசி. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். கடவுள் உங்களுக்கு கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஆட்சி பலத்தை இழந்த செவ்வாய் தனது நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் 27/12/2023 முதல் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் தனுசு ராசிக்கு வருவது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வீரத்தை விளைநிலமாக கொண்டவர் செவ்வாய். பூமிக்காரகன் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிக சிறப்பான அமைப்பில் மிக வலுவாக 3, 6, 11 ஆகிய இடங்களில் அளவற்ற முறையில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அதே போன்று 5, 7 மற்றும் 9 ஆகிய இடங்களிலும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பார். ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது அவ்வளவு நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. அதே போன்றுதான் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் சில சிரமங்கள் இருக்குங்க. தற்போது செவ்வாய் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசிக்குள் நுழைவதால் இந்த தருணத்தில் கடவுள் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. பூமிக்காரகன் மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக இந்த தருணத்தில் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகளையும் அது மட்டுமல்லாது நீங்கள் நினைக்கக்கூடிய புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகத்தையும் கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். ஏனென்றால் பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாக இருப்பவர் செவ்வாய்தான். வேகத்தை அதீதமாக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் வீரம் கொண்டவராக இருக்கிறாருங்க. குழப்பமான மனநிலையை தெளிவு கொண்டு வந்து ஒரு செயலை நேர்த்தியாக செய்வதற்கான வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக தற்போது அவரது நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்வதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில் துறையிலும் தனது ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக வெளிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் கடினமான சவால் நிறைந்த காரியங்களை, பணிகளை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் பல்வேறு விதமான போட்டிகள், பொறாமைகள் அதீதமாக இருந்தாலும் சாதிப்பதற்கான நல்ல ஒரு வீரத்தை அபரிவிதமாக கொடுக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, பாதுகாப்புத்துறை என அனைத்திலும் நல்லதொரு மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது செவ்வாய் தனித்து இருப்பதை விட மற்றொரு கிரகத்துடன் சேரும்போது பல்வேறு விதமான யோகங்களை அள்ளி கொடுக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக செவ்வாய் சனியுடன் இணைந்திருக்கும் போது அவ்வளவு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய்க்கு சனி சமகிரகமாக பார்க்கப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக பார்க்கப்படுவதால் சனியுடன் இணையும் போது அவ்வளவு சிறந்த நன்மை கிடைக்காது. ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் சூரியனுடன் இணைவது பல்வேறு வகையில யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இணைவதன் காரணமாக எந்த விதமான பணிகளாக இருந்தாலும் துரிதமாக விரைவாக செயல்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவே சூரியனுடன் இணைவதால் இந்த தருணத்தில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோக ரீதியாக மிக சிறந்த மாறுதல்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். அது மட்டுமல்லாது செவ்வாய் ஆண் கிரகமாக பார்க்கப்படுகிறார். பெண் கிரகமாக உள்ள சுக்கிரனுடன் இணையும் போது பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். குருவுடன் இணைந்தால் அபரிவிதமான செல்வ செழிப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அதே போன்று சந்திரனுடன் இணையும் போது நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக வெளிப்படுத்த போகிறார். இந்த தருணத்தில் சந்திரனுடனும் சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது மிக விரைவில் புதனுடனும் சுக்கிரனுடனும் இணைந்து தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் செவ்வாய் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்க போகிறது. ஏனென்றால் சனியுடன் இணையவில்லை. அது மட்டுமல்லாது சனி செவ்வாய் பார்வையும் ஏற்படாததால் பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறதுங்க. நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய பல கிரகநிலைகளுடன் இணைவது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் செவ்வாயின் மீது கிடைக்கிறது. செவ்வாயின் மீது குருவின் சுப பார்வை அதீதமாக விழக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சனி கும்பராசியில் அமர்ந்து விருச்சிக ராசியை பார்க்கிறார். அது அவ்வளவு நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை. எனவே தற்போது தனுசு ராசிக்கு மாறக்கூடிய நிகழ்வு என்பது கடவுள் கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். செவ்வாயின் அமைப்பு மிக சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதால் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. செவ்வாயின் அமைப்பு இப்படி இருக்க மகர ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்தில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் மங்களகாரகனால் பல இனிமையான சுப நிகழ்வுகள், மங்கள விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. சில நேரங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் அவை மூலமாக நல்ல ஆதாயம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய். இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அவருடைய சுப பார்வை 3, 6, 7 ஆகிய இடங்களில் அபரிவிதமாக கிடைக்கிறது. நாலாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். சுகஸ்தான பார்வையாக சகாயஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு விதமான புதிய முயற்சிகளில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் நிறைந்த காரிய வெற்றியும் தனலாபமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. தடைகள், தாமதங்கள் அனைத்துமே விலகுகிறது. அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக ரூணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே ஆரோக்கிய தொல்லைகள் விலகுங்க. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாது கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அனைத்து விதமான பணிகளையும் அதீத வேகத்துடன் செய்து முடிக்க முடியும். மறைமுகமாக இருக்கக்கூடிய தொல்லைகளும் விலகுகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இருந்தாலும் விரயத்தில் இருப்பதால் சில அலைச்சல் இருக்கலாம், சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அது மட்டுமல்லாது எட்டாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் விலகுகிறது. எதிர்பார்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நிறைந்த தனலாபத்தையும் முன்னேற்றத்தையும் மிக அபரிவிதமாக உறுதிப்படுத்துகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு இந்த தருணத்தில் மிக சிறப்பாக நடைபெறும். விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய விரய செலவுகளும் நிச்சயமாக கட்டுக்குள் வருகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.